ஹலோ உறவுகளே, இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் தான். சோ இந்த வீடியோ முழுசா பாருங்க. என்ன சொல்ல போறோம், இவன் கடைசி வரையும் உருட்டு உருட்டு உருட்டிட்டு கடைசியில் ஒண்ணுமே இல்லை, பை பை சி சொல்லி வீடியோ முடிக்க போறான் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. உங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு, எனக்கு தெரியும். அதெல்லாம் கிடையாது, ஒரு முக்கியமான தகவல் தான். கிட்டத்தட்ட பிறந்த உடனே தான் தாயவே கொல்லக்கூடிய உயிரினம் யார் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, இந்த தகவல் இப்பதான் நான் படிச்சேன். படிச்சது நானே ஷாக் ஆயிட்டேன், வியந்து போயிட்டேன். இப்ப இல்லாம உயிரினங்கள் இருக்குன்னு நம்ம ஆறாவது முறையை யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மனிதர்களாகட்டும், பறவைகளாகட்டும், பூச்சிகளாகட்டும், ஏன் விலங்குகளாகட்டும், மொத்த உயிரினங்களே கிட்டத்தட்ட தாய் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்குங்க. அதை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வந்து பெற்றிருக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கு குட்டிகளுக்கும் வாழ சொல்லி கொடுக்கிறது தாயினம் தான். தாய் பற்றுங்கிறது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. ஆமாங்க, இதுல கொடுமைன்னா கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளும் பிறந்ததுமே தாய் வாழுங்க, தாயை கூட உண்ண பழகுங்க, பேச பழகுங்க, ஓட பழகுங்க, எல்லாமே பழகுங்க தாய் மூலியமாவே. ஆனா இங்க வந்து உயிரினம் தான் பிறந்த கொஞ்ச நாளே தான் தாயவே கொல்லுது. கிட்டத்தட்ட என்ன உயிர் தானே கேட்கிறீங்க? தேள். பெற்றிருக்கிறது மட்டும் இல்லாம அது குடும்பம் வழங்கி பாதுகாத்து வளர்க்கக்கூடிய பொறுப்பு அந்த தேள் தாய் தேளுக்கு இருக்கு. இப்பெல்லாம் தேள் கொஞ்சம் தான் போய் கொல்லும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் தேள் என்ன பண்ணும்னா தான் குஞ்சுகளை தான் முதுகுல ஏத்திக்கிட்டு கொஞ்சம் நடந்து போகும். நடந்து போறப்ப பாத்தீங்கன்னா தேள் குஞ்சுகள் வந்து பசி தாங்க முடியாம தாய் தேளோட முதுகுவே கடிச்சு திங்குங்க. தேளோட முதுகு வந்து குழியாகிய சாகர வரையுமே இதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும் குஞ்சுகள். தாய் வந்து தான் குஞ்சுகளுக்கு தன்னோட உடலையே உணவா கொடுத்து கடைசியில செத்து போகும். இதனாலதான் தேளை வந்து தாயே கொல்ற என்னன்னு சொல்லி நம்ம சொல்றோம். வந்து தாய் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லைன்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து விஷம் கொடுக்குற தேலா இருந்தாலும் சரி, நம்ம தேன் கொடுக்குற தேனியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பொதுவானதான் இந்த கருத்து. கிட்டத்தட்ட நம்ம கொட்டுற தேலை பார்த்து பயந்துருப்போம், நம்ம கொட்டுன டாக்டர் தேடி ஹாஸ்பிட்டல் ஓடி இருப்போம். ஆனா தேலுக்கு பின்னாடி இப்படி ஒரு வரலாறு நமக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சோ இப்ப தெரிஞ்சுக்க மக்கள், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தேள் கொட்டுனா அந்த இடத்துல வெங்காயத்தை வச்சு தேய்ச்சா அந்த விஷம்லாம் போயிருன்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு உபயோகமான தகவல் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாங்க மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.